தஞ்சை பெருவுடையார் பிரதிஷ்டையான கதை. அன்று தஞ்சை பெருவுடையார் கோயிலில் சிவலிங்க திருமேனியை பிரதிஷ்டை செய்யப்பட இருந்தது. பெருந்தச்சர் குஞ்சரமல்லர் தலைமையில் அதற்கான பணிகள் மும்முரமாக நடந்து கொண்டிருந்தன. கருவறை குழியில் பானலிங்கத்தை இறக்கி அஷ்டபந்தன கலவையை கொதிக்க கொதிக்க ஊற்றிக் கொண்டிருந்தனர். ஆனால் கலவை சரியாக இறுகாததால் பானலிங்கம் நிலை கொள்ளாமல் ஒரு புறமாக சாய்ந்தது. இதை கண்ட ராஜராஜ சோழனுக்கு நெஞ்சம் ஒரு புறமாக வலிப்பது போன்று உணர்ந்தார். குஞ்சரமல்லர் இரண்டாவது முறையாக மீண்டும் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்வதற்கு முயற்சித்தார். ஆனால் பெருவுடையார் திருவுள்ளம் கொள்ளவில்லை. அதனால் சிவலிங்கம் நிலை கொள்ளாமல் மீண்டும் ஒரு புறமாக சாய்ந்தது. இதை கண்ட ராஜராஜ சோழனுக்கு சிவபெருமானின் சோதனையை எண்ணி மனம் வருந்திற்று. அப்போதுதான் கருவூரர் சித்தர் ஆலயம் கட்டும் இடத்திற்கு வந்தார். வரும்போதே அஷ்டபந்தன கலவைக்கான மூலிகைகளை உடன் கொண்டு வந்திருந்தார். கருவூரரின் வருகையால் பெருமகிழ்ச்சி அடைந்த ராஜராஜ சோழன் அவர் இல்லாமலேயே சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்ய நினைத்தது பெரும் தவறு என்று உணர்ந்து பெருந்தச்சரை நோக்கினார். கருவூரர் தாம் கொண்டு வந்த மூலிகைகளை காய்ச்சி அஷ்டபந்தன கலவையை தயார் செய்து கொண்டிருந்தார். மறவர்கள் மட்டுமல்லாது சிற்பிகள், வணிகர்கள், அந்தணர்கள், வேளாளர்கள் என அனைத்து தரப்பு மக்களையும் பிரதிஷ்டை வேலையில் ஈடுபடுத்தினார். புதிய கலவை காய்ச்சப்பட்டு கருவறை குழிக்குள் ஊற்றப்பட்டது. ராஜராஜரும் தங்களுடைய வீரர்களோடு இணைந்து மருந்து கலவையை தோளில் சுமந்து கொண்டு வந்து ஊற்றினர். கலவையை ஊற்ற ஊற்ற பானலிங்கமும் கருவறை குழிக்குள் அங்குலம் அங்குலமாக இறக்கப்பட்டது. கருவூரார் பானலிங்கத்தின் மீதேறி அழுத்தினார். பானலிங்கம் மெல்ல மெல்ல குழிக்குள் இறங்கி கலவையில் ஊன்றி கருவறையில் அமிழ்ந்தது. மீண்டும் கருவறைக்குள் கலவை ஊற்றப்பட்டது. அதன் பிறகு கருவூரார் பானலிங்கத்தின் மீதிருந்து இறங்கினார். எம் சிவனே, எம் சிவனே, இங்கு இருமையா, இங்கு இரும், என் ஐயனே, என்னை விட்டு நீங்காது இங்கேயே இரும் என்று வேண்டிக் கொண்டு கருவறையை சுற்றி சுற்றி வந்தார். பானலிங்கம் 4 விரற்கடை அளவுக்கு உள்ளுக்குள் இறங்கியது. ஆஹா, நின்றுவிட்டது, நின்றுவிட்டது என்று பெருந்தச்சர் வாய்விட்டு கூறினார். ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய என்று உடையார் ராஜராஜர் முழங்க பக்தி பரவசத்தோடு அனைவரும் அவரை பின்தொடர்ந்தனர். மன்னர் மனம் குளிர, மக்கள் மனம் குளிர, அடியார்கள் மனம் குளிர, தஞ்சை பெருவுடையார் மனம் குளிர்ந்து அங்கு நிலை கொண்டார். 1000 ஆண்டுகளை கடந்து நம் பெருமை மிகு அடையாளமாக இன்றும் உயர்ந்து நிற்கின்றது நம் தஞ்சை பெரிய கோயில். எத்தனையோ இயற்கை சீற்றங்களையும் அந்நிய படையெடுப்புகளையும் உள்வாங்கி கடந்து இன்றும் காலத்தின் சாட்சியாக கம்பீரமாக உயர்ந்து காட்சியளிக்கின்றது.